Action. Ready ready. இங்க பார்த்து கொடுங்க. ஆ.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Sethu அண்ணனுக்கும் nithiyamenon மேம்க்கும் பாப்பா குழந்தையா நடிக்கிறாங்க. பாப்பாவுக்கு படத்துல தான் நிஜமாவே மொத மொட்டையே. அதுவே எங்களுக்கு 1 வயசு 4 மாசம் ஷூட் போகிறது. இப்போ ஆக்சுவலி என்னன்னா, அன்னைக்கு பாப்பாவுக்கு காய்ச்சல், ஆடிஷனுக்காக 5, 6, 7 குழந்தைங்களுக்கு மேலே வந்திருந்தாங்க. பாப்பா வந்து ரியாக்ட் பண்ணுதா, பாப்பா பேசுகிறாளா, கை கொடுக்குறாளா அப்படின்னு பார்த்தாங்க. பாப்பாவும் அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஈஸியாக அடாப்ட்.
உங்க பாப்பா வந்து 1 இயர்லயே இவ்வளோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கா, எப்படி இருக்கு உங்களுக்கு?
பாப்பா பிறந்தப்ப எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னா,
dubbing குமே மேம் தான், நம்ம மகிழினி மேம் அவங்களே தான் பண்ணது. இவாக்கா வந்துட்டு நம்ம பெரிய ஆர்டிஸ்டாக பார்த்தவங்க. கேரவனில் பாப்பா எல்லாம் ஒன்றா இருந்தோம் நாங்கள் எல்லாம். ஒரு அக்காவாக தான் எங்கள் கூட இருந்தாங்க. மேம் நித்யா மேமா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியை வர வச்சு ஃபேமிலியோட மீட் பண்ணி தங்கி பாப்பாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்து அவங்க. இவங்க யாரு? சேது மாமா. சேது மாமா. இது யாரு? ஏ சூப்பர். முத்த கொடுத்துங்க அரிசி அம்மாக்கு. அரிசி அம்மாக்கு.
Hello all. So இன்னைக்கு என் கூட இருக்கிற பர்சனை பற்றி சொல்லணும்னா ரொம்ப குட்டி குட்டியான எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பர்சன் தான். எஸ், தலைவன் தலைவியில நம்ம மகிழினி இருக்காங்க. வணக்கம். ஹாய்.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. எப்படி வணக்கம் வைப்பீங்க நீங்க? மகிழினி, மகிழினி எப்படி வணக்கம் வைப்பீங்க? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஓகே, இப்போ வந்து ரொம்ப அமைதியா குவைட்டா இருக்காங்க மகிழினி. செட்ல எப்படி இருப்பாங்க?
செட்டில் குவைட்டாக தான் இருப்பாங்க. ஸ்டார்டிங் எடுத்த உடனே ஒரு இருக்கும்ல, யார் யார் என்ன அப்படின்னு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வருவான். அப்புறம் பழக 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 அவங்க குழந்தைத்தனத்தோட அப்படியே பேச ஆரம்பிச்சிருவாங்க. கூப்பிட்றதா இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், அவங்க மழலை சொல்லில் வந்து அவங்களோட விளையாடுறதா இருக்கட்டும், அப்படியே ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறது, ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க பழகுவாங்களா அதே மாதிரி தான் செட்டில் இருக்க எல்லாருமே பாப்பாவை வந்துட்டு பார்த்துக்கிட்டது. அதனால ஈஸியாக அடாப்ட் ஆகிட்டா பாப்பா.
ஈஸியா அடாப்ட் ஆயிட்டாங்க. ஆனா எப்படியோ ஒரு வயசு இருக்கும்ல அந்த டைம் பாப்பாக்கு.
1 வயசு 4 மாதம் ஷூட் போகிறது. இப்போ
பாப்பாக்கு வந்து ஃபீல்ட்ல வராங்க, பாப்பா ஒரு வயசுல ஆக்ட் பண்றதெல்லாம் ரொம்ப அபூர்வம் இப்பெல்லாம். ஸோ அந்த இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? தலைவன் தலைவிக்கு பாப்பா தான் அப்படின்னு எப்படி ஆச்சு?
நான் வந்து நாடக பயிற்சியாளர், ஆக்டருக்கு ட்ரெயினர் கொடுக்குறவராக இருக்கேன். செல்லம் கலாலயம் அப்படின்னு தமிழ் நாடக குரூப்பு சமூக அரங்கா செயல்படுது. இதோட செல்லம், செல்லா செல்லம், சந்தோஷ் செல்லம் அவங்க தான் என்னோட மாஸ்டர். அப்போ நான் அடையாறில் இருந்தேன். கரெக்டாக டெலிவரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக எங்கள் மாஸ்டர் கால் பண்ணி சொன்னார், இது மாதிரி குழந்தை கேட்குறாங்கடா தம்பி, இது மாதிரி ஃபோட்டோ அமுச்சு விடு அப்படின்னு. ஃபோட்டோ அமுச்சு விட்டதுக்கப்புறம் நேரில் வர சொன்னாங்க. அங்கேருந்து வேகமாக கிளம்பி இங்கே வந்து வீட்டுக்கு வந்து திரும்பி ஆட்டோ புக் பண்ணி கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு 5, 6, 7 குழந்தைங்களுக்கு மேலே வந்திருந்தாங்க. செந்தாமரை அண்ணன் அப்படின்ட்டு அவர் கோ டைரக்டராக அந்த படத்தில் ஒர்க் பண்ணார். அவர் தான் ஆடிஷன் வச்சு பாப்பா வந்து ரியாக்ட் பண்ணுதா, பாப்பா பேசுகிறாளா, கை கொடுக்குறாளா அப்படின்னு பார்த்தாங்க. பாப்பாவும் அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குவாள், சிரிப்பா பாப்பா உடனே கை கொடுத்தா இது பண்ணா முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன செஞ்சாங்கன்னா இன்னும் 2 டேஸ்க்கு அப்புறம் வர வச்சாங்க, டைரக்டர் சார் மீட் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போது ஒரு 6, 7 குழந்தைங்க வந்திருந்தாங்க அப்போவுமே ஆடிஷனுக்காக. திரும்பி சார் மீட் பண்ணி இது மாதிரி சொன்னாங்க, இதெல்லாம் கேட்டாங்க, ஃபஸ்ட்டு மட்டும் அடிக்க போகிறோம் பாப்பா இது பண்ணுதா அப்படின்ட்டு. ஆக்சுவலி என்னென்னா அன்றைக்கி பாப்பாவுக்கு காய்ச்சல், காய்ச்சல்னா லைட்டாக ஃபீவரும் சளியும் பிடிச்சிருக்குது. எப்படிடா ரியாக்ட் பண்ண போகிறா, சிரிக்க போகிறா? சரி ஓகே, அது குழந்தை, நம்ம அதை போயிட்டு நம்ம வற்புறுத்தி இது பண்ண முடியாதுல்ல, அதுவாக நடந்தால் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மேலே வர வச்சு டேரக்டர் பேசினார், கூப்பிட்டாங்க, கை கொடுக்க சொன்னாங்க, கை கொடுத்தாங்க. பாப்பா சிரிக்குதான்னு பார்த்தாங்க, சிரித்தாங்க. பாப்பாவே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் திரும்பி கால் பண்ணி இது மாதிரி ஷூட் இருக்கும் பாப்பாவுக்கு, ஓகே சேது அண்ணனுக்கும் nithiyamenon மேமுக்கும் பாப்பா குழந்தையா நடிக்கிறாங்க. மொத மொட்டை வேற பாப்பாவுக்கு படத்துல தான் நிஜமாவே மொத மொட்டையே. அதுவே எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவாக மாறிடுச்சு. இருந்தாலும் நம்ம குடும்பத்திட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொன்ன சரின்னு சொல்லிட்டாங்க, ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அப்படி உள்ள என்ட்ரானது தான் பாப்பா.
ஸோ அந்த முதல் மொட்டையிலே பாதி மொட்டையோட தான் இருந்தாங்க. நிறைய மீம்ஸ்லாம் கூட வந்துச்சு பாப்பா வச்சு.
ம் ம் ம்
ஸோ அந்த ஒரு உண்மையில அந்த பாதி மொட்டையோட எத்தனை நாள் இருந்தாங்க?
ஒரு 15 to 20 days இருக்கும்.
பாதி மொட்டையோட தான் இருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஐயோ, ஓ ஓகே ஓகே.
அது இதாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு.
ம்.
அப்புறம் போக போக என்னென்னா ஷூட்டிங்கில் ஆக்சுவலி இதுக்கெல்லாம் பெருஇதாக இருந்தது என்னென்னா, நான் வந்து இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிறதும் நான் எங்கள் செல்லம் கலாலயத்தில் இருந்ததும் தான் பெரிய பேக் போன். ஒரு மற்ற நார்மலான பர்சன்ஸ் ஒரு பேரண்ட்ஸ் ஒத்துருப்பாங்களான்னு தெரில, இத்தனை நாள் ஒரு அரை மொட்டையோட தன் குழந்தைய பார்த்துக்கிறது அப்படின்ட்டு. நாங்கள் இயல்பாகவே இந்த வந்துட்டு தேட்டர் பிளேலாம் நான் நாடகம்லாம் பண்ணுவோம், அதற்கான சூழல் எல்லாமே தெரியும். அப்போ சினிமாவுக்கும் எங்களுக்கும் ரொம்ப நெருக்கம் தான் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப நான் சரி ஓகே சினிமாலாம் இதுதான் இப்படி தான் இருக்கும், நம்ம நடிக்க வைப்போம் பாப்பாவுக்கு, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தானே அப்படின்னு சொல்லி தான் ஓகேன்னு சொல்லி உள்ளே போனது. மொட்டை அடிக்கிறதா இருக்கட்டும், 15-20 நாள்னோன்னே எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும், மொட்டையை எடுத்துக்கிட்டே இருந்தாங்களா அப்படின்ட்டு. அதுக்குமே சார் ஐடியா பண்ணி ஒரு ஆஃப் சைடில் எடுத்துட்டு மீதி ஆஃப் சைடு விட்டுருந்தாரு, ஒரு விக் ஒன்று மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சைடு அதிகமாக முடி இருக்கனால இப்படி எடுத்து மறைச்சிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டெய்லியும் எடுப்பாங்கள்ல முடி எடுக்கிறது இதுக்காக. அதுக்காக என்ன ஐடியா பண்ணாங்கன்னா, சார் என்ன சொன்னார்னா, ஒரு 3 டேஸ்க்கு இதுக்கப்புறம் எடுக்கணும் அப்படின்னு. சேதனை பார்த்துட்டு இல்லை எடுக்கலாம் வேண்டாம், அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு தம்பி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிம்மர் இருக்குல்ல, ட்ரிம்மரை வச்சு ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ வீட்டில் என்ன சொன்னாங்க? ஏன்னா பெரியவங்கெல்லாம் அது ரொம்ப பார்ப்பாங்கல்ல, முதல் மொட்டைனா ஃபேமிலி எல்லாருமே இருக்கணும், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இருக்கணும். அது நீங்க எப்படியோ பேசிட்டீங்கல்ல, முதல் மொட்டை வந்து செட்டில் தான் போட போறோம்னு. ஆனா அந்த பாதி மூட்டையோட ஒரு பெண் குழந்தை அப்படின்னு வரப்ப நிறைய பேசுவாங்க ரிலேட்டிவ்ஸ்லாம், ஐயோ பாவம் ஏன் இப்படிலாம் பண்றீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அவங்களெல்லாம் எப்படி நீங்க வந்து மேனேஜ் பண்ணீங்க?
எல்லாருமே நியர் தான் இருந்தாங்க, எங்கள் ஊர் பக்கத்தில் தான். ஸோ ஷூட்டிங் போனது நியர் தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் கேட்டாங்க அப்படியா அப்படின்ட்டு. எங்கள் அண்ணன், எங்கள் பாட்டி, ஏன்னா எங்கள் பாட்டி, எங்கள் அண்ணன், எங்கள் சித்தி, சித்தப்பா இவங்க கிட்ட தான் நான் வளர்ந்தேன் சின்ன வயசுலேருந்தே. அவங்க தான் எனக்கு எல்லாமே. ஓகே. ஆனால் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ பெரிய படம், சார் கிராமத்து படம், பாண்டியராஜ் சார் படம், சேதண்ணா, nithiyamenon, இவ்வளோ பெரிய பெரிய காஸ்டிங்கில் போய் ஃபஸ்ட்டு படம் அமையிறது ரொம்ப இது இல்லை, அது மகிழ்வாக தான் இருந்துச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்கே என்ன நடந்தது, எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க பாப்பா?
ஃபர்ஸ்ட் நாள் ஸ்பாட்டுக்கு போகும்போது கொஞ்சம் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் பயந்த மாதிரி தான் இருந்தாங்க. கொஞ்சம் அந்த இடத்தையும் அந்த மனிதர்களையும் அவங்க முதல் அப்சர்வ் பண்ணிக்குவாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்கள ப்ரிப்பேர் படுத்திக்குவாங்க. அதாவது என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டே குழந்தைக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். டைரக்டர் சாராக இருக்கட்டும், சேதண்ணா இருக்கட்டும், நித்யா மாமா இருக்கட்டும், கேமரா சார் சுகுமார் சாராக இருக்கட்டும், தீபாக்கா, இவங்க எல்லாருமே என்னன்னா குழந்தைக்கு ஏற்ற மாதிரியே மாறிட்டாங்க. அப்புறம் முக்கிய காரணம் என்னன்னா, நான் வந்துட்டு செல்லம் கலாலயத்தில் நாடகம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா. நாங்கள் நாடகம் பண்ணுறப்பெல்லாம் பாப்பா வந்துட்டு அந்த இடத்துக்கு தூக்கிட்டே போயிடுவாங்க, எங்கள் மனைவியும் கூடவே வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இங்கேருந்து சமூக நீதி நாடகம் பண்ணுறதுக்காக சமன் நாடகம் ஈரோடுக்கு பெரியார் வீட்டுக்கு போயிருந்தோம். தந்தை பெரியாரோட வீட்டுக்கே போய் நாடகம் பண்ணோம் நாங்கள். அப்போ பாப்பா ஒரு 7 மந்த் இருக்கும். அங்கே நேரடியாகவே அவங்க வந்திருந்தாங்க. பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் கை தட்டுறது, சிரிக்கிறது, பாப்பாவுக்கு ஒரே குஜால் ஆயிட்டா. அவளுக்கு வந்து இயல்பாவே அது இதாயிருச்சு. அங்கே எடுக்கிற பயிற்சியை நான் வீட்டில் வந்து பண்ணி பார்ப்பேன். நான் பாட்டு பாடுறதா இருக்கட்டும், ஆடுறதா இருக்கட்டும், திரும்பி என்னை பார்த்துட்டு அப்படியே இது பண்ணுவான், ஆடுவா, இது பண்ணுவான், ஆ ஊன்னு கத்துவா. அப்படியே தான் இயல்பா அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி தூங்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும், ஒரு நேச்சுரலாகவே இருக்கும். அது என்னன்னா அந்த டைம் எப்பன்னு கேட்டுக்குவார் சார், எப்போ பாப்பா தூங்கும் அப்படின்னு. அந்த டைம் கேட்டுட்டு தான் அந்த இதையே கொரிய பண்ணுவாங்க. இந்த மாதிரி சீன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சு நான் கொஞ்சம் லைட்டாக தட்டி கொடுப்பேன். அப்புறம் சேதனை வாங்கி தட்டி கொடுத்துட்டு அந்த தூங்கி முழிக்கிற சீனு, அப்பா எந்திரிச்சு கூப்பிடுறது, அதெல்லாம் செயற்கைத்தனம் இல்லாமல் இயற்கைத்தனமாக இருக்கும். அது ஸ்கிரிப்டில் சார்
எப்படி அவங்க கரெக்டா அது அப்பா ஏஞ்சிக்கும் போது அது சொன்னது?
அது நான் பக்கத்தில் இருந்தேன். என்னன்னா டக்குன்னு ஒளிஞ்சிட்டு தூங்கி எந்திரிச்சோன்னு தேடும்ல அப்பா அம்மாவை, கரெக்டாக அப்படியே கேமரா முன்னால இருந்து பின்னாடி அப்படியே இருந்து நான் இப்படி வருவேன், அப்பா அப்படி
ஏன்னா அந்த டைமுக்கு வந்து ரோலிங்லயும் இருக்கணும், கரெக்டான ஃப்ரேமும் இருக்கணும், பாப்பாவும் அந்த டைம் ஏஞ்சி சொல்லணும் அப்படிங்கிறப்ப.
ஃப்ரேம் இருக்கணும். ஆமா, அப்படியே பாப்பா தூங்கி எந்திரிக்க போறாடா, அப்படியே ஸ்பாட்டே அப்படியே இதா இருக்கும். சார் பாண்டியராஜ் சார் சொல்லிடுவாரு, சேதண்ணன் ரெடியா இருப்பாங்க, நித்யா மேம் ரெடியா இருப்பாங்க, தீபாக்கா அங்கே ரெடியா இருப்பாங்க, கேமராமேன் சார் ரெடியா இருப்பாங்க. அப்படியே டக் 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 டக்குன்னு வேலை நடக்கும். ஒரு நிமிஷம் கூட இதாகாது. பாப்பாக்காக வெயிட் பண்ணதே கிடையாது. பாப்பா எப்பயுமே வெயிட் பண்ண வச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் ஷூட்டிங்கில் 35 நாள் பாப்பாவுக்கு தனியாக ஷூட்டிங் இருக்கும். மீதி 10 நாள் பாப்பா வந்துட்டு இந்த வைபுக்கா, பாசிட்டிவ் வைபுக்காகவே பாப்பா கூட வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஓகே ஓகே.
அதுவே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆக்ஷன் ரெடி ரெடி, உங்க பார்த்து கொடுங்க. ஆ.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ ப்ரௌடாக இருக்கு? ஏன்னா நம்மளுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுனால அது ஒரு தனி நம்மளுக்கு ஒரு ப்ரௌட் கொடுக்கும், ஒரு தைரியம் கொடுக்கும். ஸோ உங்கள் பாப்பா வந்து 1 இயர்லேயே இவ்வளோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கா, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாப்பா பிறந்தப்ப எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னா அதே மாதிரி எனக்கு செலக்ட் ஆனி ஓகே ஆனது கூட ஓகே. ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பாப்பா பற்றி அவ்வளோ இது பேசும்போது பெருமையாக சொல்லும் பொழுதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாப்பா குழந்தை பிறந்தா நம்ம தான் த்ரூ அவுட் இருப்போம், அம்மா தான் த்ரூ அவுட் இருப்பாங்க கூட. ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு எப்படி இருந்தது? அவங்க வந்து நித்யா மேனன் மேம் கிட்ட அந்த சீன் அப்பெல்லாம் எப்படி இருந்தது அதெல்லாம்?
எனக்கு அது புதுசாக தான் இருந்தது அனுபவம். ஏன்னா அவங்க சினி ஃபீல்டில் இருக்கிறதுனால அந்த இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நான் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு நானுமே அந்த செட்டு அந்த அவங்க எல்லாரையுமே புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கும்போது எனக்கே புதுசாக தான் இருந்தது. அவங்கெல்லாம் பாப்பாவை எப்படி பார்த்துப்பாங்க, நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, அது எல்லாமே எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்ன அப்படின்னா. அப்படி எதுவுமே யாருமே ஒரு முகம் சுழிச்சது எதுவுமே கிடையாது. பாப்பாவுமே சரி எங்களையுமே சரி நல்லா கேரிங்காக நல்ல மதிப்பாக மரியாதையாக பார்த்துக்கிட்டாங்க.
ஸோ இப்போ அதில் வந்து பாப்பா ஒரு சீன் இருக்கும், vijaysethupathi சார் பாப்பாவை கையில வச்சுட்டு பயங்கரமா கத்துற ஒரு சீன். அந்த டைம் பாப்பா பயந்தாளா? பாப்பா பயப்படுறாளா இல்லையா? சைட்ல நின்றுட்டு நீங்க பயந்துருப்பீங்க, ஐயோ அழுதுற போறாளோ என்னன்னு அது ஒரு பதட்டம் இருந்திருக்கும். அது எப்படி இருந்தது?
பயப்படுவாங்களோன்னு இருந்துச்சு. ஆனால் அந்த சீன் எடுக்கும்போது நான் பக்கத்தில் இல்லை. ஏன்னா நான் ஷூட்டிங் பார்ட் போவேன், கேரவனுக்குள்ளே தான் இருப்பேன். ஏன்னா பாப்பா ஷார்ட் எடுக்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன்னா பாப்பா கொஞ்சம் அம்மா அம்மா அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப குழந்தையா இருக்கிறதுனால என்கிட்ட ரொம்ப வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால ஷார்ட் அப் மட்டும் அவங்களுக்கு தெரியாமல் மறைஞ்சு நிற்பேன் எங்கேயாவது.
nithiyamenon மேம்லாம் பார்க்கும்போது பாப்பா எப்படி உடனே போயிட்டாங்களா அவங்க கிட்ட? ஏன்னா இப்போ நாங்க வந்தப்போ கொஞ்சம் அவளுக்கு அந்த டைம் ஸ்பேஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதே மாதிரி தானே அவங்க கிட்ட? ஏன்னா ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி அவங்களும் ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாலாம் பேசியிருந்தாங்க.
கேரவன் வந்த உடனே மகிழ் பாப்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டன்ட் மூலியமா வர சொல்லிட்டு தூக்கிட்டு வர சொல்லிட்டு அவங்க கேரவனுக்குள்ள வந்துட்டு அவங்க கிளம்ப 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 அவங்க என்ன வந்து தலை எப்படி சீவுறாங்களோ, பவுட்ரு எப்படி அடிச்சுக்கிறாங்களோ, பாப்பாவும் அவங்களோட சேர்ந்து லூட்டி அடிக்கிறது இது பண்றது எல்லாம் அவங்க என்ன செய்யறதுன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கேரவனுக்குள்ளேயே செட் ஆயிடுவாங்க ரெண்டு பேரும்.
அவங்க சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், அவங்க சாப்பிட்டுட்டு திரும்பி பாப்பா கொடுக்குறதா இருக்கட்டும், தண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் அப்படியே என்ன சொல்கிறதுனா அவங்க கூடயே வளர்த்துட்டாங்க. அப்படியே அவங்க குழந்தைய எப்படி பார்த்துக்குவாங்களோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டே வந்தாங்க. அது மேம்லாம் சொல்லியே ஆகணும். நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்ல, நம்மளுக்கு ஏதாச்சும் பெரிய ஆக்ட்ரஸாக இருக்காங்க எப்படி பாப்பா இது பண்ணுவாங்க அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை.
ஸோ மகிழினிக்கு அதையும் தாண்டி வந்து தெய்வ குழந்தை அப்படின்னு பாண்டியராஜ் சார் சொன்னாங்க. எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை. லைக் அந்த மாதிரி ஒரு லெஜண்ட் சார் கிட்ட இருந்து அவங்க அந்த ஒரு வார்த்தை வாங்குறது. ஸோ அதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சுன்னா, நான் இந்த இடத்துல எங்கள் அம்மாவை தான் நினச்சிக்கிறேன். எனக்கு எங்கள் அம்மா இல்லை, நான் எங்கள் அம்மாவோட மறு உருவமாக தான் எங்கள் மகிழினியை பார்க்குறேன். எங்கள் சாரதா அம்மாவை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் எங்கள் சாரா மகிழினியை நான் பார்க்குறேன். அப்படி தான் எங்கள் அம்மா தான் திரும்ப வந்து இதற்கான இதெல்லாம் செய்கிறாங்களோ அப்படின்ட்டு எனக்கு அது ஒரு இதாகவே இருக்குது. அதனால் அவங்க வந்துட்டு என்னென்னா அது ஒரு கிரேட் தானே இல்லையா? எப்பயுமே ஒரு குழந்தைய வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை சொல்லி இதை நடின்னா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் மாஸ்டர் சொல்லுவாங்க, ஒரு நடிகை எப்பயுமே குழந்தையா இருக்கணும், குழந்த மாதிரி இருந்தால் தான் அவன் ஈஸியாக அந்த நடிப்பை வந்து வெளிப்படுத்துவான் அப்படின்னு சந்தோஷ் செல்ல மாஸ்டராக இருக்கட்டும், செல்ல செல்ல மாஸ்டராக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நடிகன் தான் மைண்டை வந்துட்டு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஒரு குழந்தை எந்த இடத்துலையுமே வந்துட்டு ஃபேக்காக இருக்கவே இருக்காது. சிரிக்கிறதா இருக்கட்டும், கோவப்படுறதா இருக்கட்டும், அழுகிறதா இருக்கட்டும், ஒரு பொருள் பிடிக்கலன்னா வேணான்னு சொல்கிறதா இருக்கட்டும், அப்படி இருக்கும். நடிகனும் அதே மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் தான் அது செயற்கைத்தனமாக இல்லாமல் இயற்கையாக இருக்கும். அப்படிதான் பாப்பா செட்லேயும் எல்லாத்துக்கிட்டையும் இருந்ததும் சரி, அவரோட ஒரு சில இடத்துல அந்த மழலை சொல்லுன்னு சொல்லுவோம்ல, குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மழலை சொல் தான் அங்கங்கே படத்துல சில இடத்துல அவளாவே அந்த மழலை சொல்லை வந்துட்டு வெளிப்படுத்தி இருந்திருப்பா. சண்டை நடக்கிற இடமா இருக்கட்டும், காமெடியா இருக்கட்டும், இடையில இடையில அவளா அது கிரியேட் பண்ணி பேசுனது தான்.
ஸ்கிரிப்டே கொடுக்காம மேம் வந்து பேசிட்டாங்க டைலாக்.
ஆமா ஆமா ஆமா, dubbing உமே மேம் தான், நம்ம மகிழினி மேம் அவங்களே தான் பண்ணது.
எப்படி எப்படி பண்ணாங்க? dubbing தியேட்டர்ல செப்பரேட்டா பண்ணதா?
ஆமாம் ஆமாம், dubbing தேட்டரில் சார் கொஞ்சம் வேலை வாங்கினாரு. அப்புறம் நானும் பக்கத்தில் வாங்கிட்டு அப்பா அம்மா சொல்ல வைக்கிறது, குழந்தைய அப்படியே ஆட வச்சுக்கிட்டு ஓட வச்சுக்கிட்டு அதுக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுத்து பேச வைக்கிறதா இருக்கட்டும். இது போக தெலுங்குலேயே 2 டைலாக் பேசி வச்சுருக்காங்க பாப்பா. ஆமாம், மாமையா, மாமா பேர் இங்கே பொற்செல்வன், அங்கே வந்து பால்ராஜ் அப்படின்ட்டு பால்ராஜ் அப்படின்னு இடையில கூப்பிடுறது, அதில் ஒரு 2 வார்த்தை பேசி வச்சுருக்காங்க. அதில் எல்லாம் இயல்பாக அப்படியே.
ஸோ nithiyamenon மேம் வந்து அவங்க கிட்ட தான் இவங்க அந்த டைலாக்லாம் அவங்க பேசும்போது தான் இவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் அழகா இருந்தது. ஸோ அவங்க ஃபீல் பண்ணி அதை அழும்போது இவளுக்கு அது ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிட்டாலோ, ஏன் அழறாங்க அப்படிங்கிற மாதிரி டிஸ்டர்ப் ஆயிட்டாலோ, ஏன்னா அவங்க ஒரு மாதிரி அந்த ஒரு எமோஷனல் சீன் பேசும்போது மூஞ்சி எப்படி திருப்புவாங்க அந்த கிளைமேக்ஸ்ல எல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த மூமெண்ட் பத்தி சொல்லுங்களேன்.
சாதாரணமாக டேக்குக்கு மட்டும் குழந்தைய வாங்கி பழகலைல்ல, ஒரு கேரவனில் ஆரம்பித்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் முதற்கொண்டு அவங்க கூடவே இருக்கிறான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 நாள் 40 நாள் அவங்க கூடவே இருக்கிறப்ப அந்த ஃபீல்டில் வந்து அவள் உணர்ந்துக்குவாள். என்னென்னா எங்கள் வீட்டில் இருக்கும்போதே அப்படி தான், நாங்கள் சும்மா அழுது காமிப்போம்ல, அழுகிறப்ப என்ன செய்வானோ அப்படியே அப்பா வந்து தட்டி கொடுத்துட்டு மெதுவாக ஏதோ அவங்க அம்மா ஏதாச்சும் சோகத்தில் இப்படியே உட்காந்துருந்தாங்கன்னா ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும். அது அது வந்து அப்படியே மேம் இருக்கும்போது அவள் என்ன நினச்சிட்டான்னா தன்னோட அம்மா தான் அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவு ஸ்பேஸ் வந்து மேம் கொடுத்துருக்காங்க அங்கே.
ஆமா.
இல்லைன்னா அது இயற்கையாக வந்திருக்காது, செயற்கையாக போய் முடிஞ்சிருந்திருக்கும் இல்லையா? அவ்வளோ அந்த முடியை எடுத்து விட்டு அம்மா எவ்வளோ ஃபீலிங்ஸோடு இருக்கிறப்ப என்னென்ன பண்ணுமோ, தட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், மூஞ்சியை திருப்பி பார்க்குறதா இருக்கட்டும், அப்படியே அவங்க அப்பா நடந்து போகிறத பார்க்குறதா இருக்கட்டும், தீபாக்கா அப்படியே பாவமாக எடுத்து பார்க்குறப்ப திரும்பி பார்க்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் அப்படியே வந்து அது நம்ம குழந்தைக்கு எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும்?
இயல்பாவே.
அது செட்டில் அப்படி இது பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாங்க.
தீபாக்காவை பற்றி முக்கியமாக சொல்லி ஆகணும். தீபாக்கா வந்துட்டு நம்ம பெரிய ஆர்டிஸ்ட்டாக பார்த்தவங்க. கேரவனில் பாப்பா எல்லாம் ஒன்றா இருந்தோம் நாங்கள் எல்லாம். அவங்க ஒரு நார்மலான பர்சனாகவே இருந்தாங்க. ஒரு அக்காவாக தான் எங்கள் கூட இருந்தாங்க. அக்கா தம்பிங்கிற மாதிரி தான் பழகுனாங்க. கீழே தான் உக்காந்திக்குவாங்க. சோபாவில் கூட எங்கள் மனைவியும் பாப்பா அவங்க தான் உட்காந்துருப்பாங்க. கீழே உட்காந்துக்கிட்டு அங்கேயே தூங்கிக்கிறது, அங்கேயே சாப்பிட்டுக்கிறது. அவ்வளோ இயல்பாக அவ்வளோ இதோடு இருந்தாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இப்போவுமே அடிக்கடி பாப்பாவை வந்துட்டு வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காங்க. மேம் நித்யா மேமாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியை வர வச்சு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியோட ஒரு நாள் ஹெரிட்டேஜ் ஹோட்டலில் ஃபேமிலியோடு மீட் பண்ணி தங்கி பாப்பாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க பேரண்ட்ஸை மீட் பண்ணதும் சரி, அதே மாதிரி சேதண்ணனும் சரி, சேதண்ணன் வர ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் பாட்டுக்கு வரப்போ சரி, டெய்லியும் ஒரு விளையாட்டு பொருளோடையும் பாப்பாவுக்கு ஒரு சாப்பிட்ற பொருளோடையும் தான் வருவார். தான் வீட்டு பிள்ளைய எப்படி பார்த்துக்குப்பாங்களோ அப்படி தான் பார்த்துக்கிட்டாங்க. பாண்டியராஜ் சாராக இருக்கட்டும், கேமராமேன் சாராக இருக்கட்டும், எல்லாருமே செட்டில் எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாரும், அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சத்யஜோதி ஃபிலிமுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த செந்தில் சார் அவங்களுக்கும். இவங்க யாரு? சேது மாமா. சேது மாமா. இது யாரு? பாப்பாவா? பாப்பா பேர் என்ன? பூ போவோ மகிழினி பாப்பாவா? ஏ சூப்பர். முத்த கொடுத்துங்க அரிசி அம்மாக்கு. அரிசி அம்மாக்கு. சேதனை வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு 2019 எங்கள் செல்லம் கலாலயத்தோட லோகோவை ரிலீஸ் பண்ணி கொடுத்ததே அண்ணன் தான்.
ஓ.
எங்களுக்கு அப்போதுலேருந்தே அவர் நெருக்கம்.
ஸோ ஒரு சீன்ல வந்து பாப்பா வந்து கீழே உட்காந்து விளையாடிட்டு இருப்பா. அப்போ ஆர்கே சுரேஷ் சார் வந்து பாப்பா அப்படி தூக்கிட்டு எங்க தங்கச்சி எங்கன்னு சொல்லிட்டு தேடுவாரு. அந்த டைம்ல ரொம்ப பயந்துட்டாளா? ஏன்னா ஒரு இடத்துல அவர் வந்து சொல்லியிருந்தாரு, அவ என்னை பார்த்தாலே கொஞ்சம் பயப்படுறான்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, திடீர்னு கொஞ்சம் தாடி நிறைய வச்சுக்கிட்டு ஒரு ஆள் முன்னாடி வந்து கப்புன்னு வந்து நிற்கும் ஒரு குழந்தை பயப்பட தானே செய்யும். அப்புறம் என்னாச்சுன்னா போ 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 போக ஷார்ட் எடுக்க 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 திரும்பி எடுக்கும் போது பழகிட்டா. அட நம்மளை காட்டி விளையாடு காட்டுறாங்கடா இவங்க, சும்மா பூச்சாண்டி காட்டுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவ அடாப்ட் ஆயிட்டா. அதுக்கப்புறம் இதுதான் ஃபீலு, சண்டை போட்டு வாங்க அப்படிதான் அந்த சீன்லலாம் இடையில இடையில பேசி இருந்திருப்பா. பார்த்தீங்கன்னா அவங்க மாமா கிட்டேயா இருக்கட்டும், மேம் கிட்டே இருக்கிறப்பயா இருக்கட்டும், அதெல்லாம் அப்படியே வந்தது தான் ஃப்ரீ.
அவளுக்கு அந்த ஒரு ஃப்ரீனஸ், ஒரு அந்த ஒரு பாண்டிங் வந்த உடனே அவ பேச ஆரம்பிச்சுட்டு, அது ரொம்ப முக்கியம் இல்ல, அந்த ஒரு பாண்டிங் கிரியேட் பண்றது குழந்தைங்க கிட்ட அப்படிங்கிறது.
அவ பேச ஆரம்பிச்சிடுறா அவ. கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ஃபைட்டில் குழந்தை இங்கிட்டு பிடிங்க அடுங்க பிடிங்க, எங்களுக்கே ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
இங்கே பாப்பா இது பண்ணுவாங்க, லைட்டாக ஃபஸ்ட்டு அழுக ஆரம்பிச்சா. அப்படியே நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் செட் பண்ணாங்க. இதுதான்டா இதுதான்டா இதுதான்ட்டு கொரியர் பண்ணாங்க. குழந்தைய மாற்றி இவங்க வாங்குறது, தீபாக்கா வாங்குறது, சார் பாண்டியராஜ் சார் வந்து கொரியர் பண்ணாங்க. இது மாதிரி நீங்கள் வாங்குங்க நீங்கள் வாங்குங்க, இப்படி தாண்டா நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் ஈஸியாக கொஞ்சம் அடாப்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த சண்டை காட்சியில் குழந்தைய பிடுங்குறது இது பண்ணுறது.
ஓகே. ஸோ அடுத்து என்ன மேடம் ப்ராஜெக்ட் பண்ண போறாங்க மகிழினி?
அடுத்த படம் வந்துட்டு லெனின் பாரதி சாரோட அசிஸ்டன்ட், மேற்கு தொடர்ச்சி மலை லெனின் பாரதி சார் இருக்கார்ல, அவரோட அசிஸ்டன்ட் ராஜ்மோகன் அப்படிங்கிறவர், யோகி பாபு சார் லீடாக நடிக்கிற படம். அந்த படத்தில் ஒரு பாப்பா ஒரு ரோல் நடிக்கிறாங்க. ஒரு 5 நாள் ஷூட் போயிருக்குது. 3 மந்த்துக்கு முன்னாடியே போச்சு, மீதி இன்னும் ஒரு 10 நாள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தலை
இப்போ ஒரு படம் வருதுன்னா மெயினான ஆளுங்களை எல்லாரையுமே வந்து மீம்ஸ்ல போட்டு தாக்குவாங்க. பட் உங்க பாப்பா ஃபர்ஸ்ட் மூவிலேயே ஒரு மீம் வாங்கிட்டாங்க, அது நீங்க பாத்தீங்களா? ஹாஃப் மொட்டையோடவே த்ரூ அவுட் மூவி வரைக்கும் இருந்தாங்க.
ஐயோ, மீம் கிரியேட்டர்ஸா? எனக்கு இன்ஸ்டா பேஜ் எடுத்து எனக்கு யாருக்குமே ரீப்ளே பண்ணவே முடியல. எல்லா குழந்தை அப்படி இருக்குது இப்படி இருக்குது, குழந்தைய அப்படியே விட்டுட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்ட்டு எப்படி தான் வீட்டு குழந்தையா அவங்க வீட்டு குழந்தையாவே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மகிழினி, எங்க வீட்டு பாப்பா பேரும் மகிழினி. வெளியில போனா கூட இப்ப தெரியுது பாப்பாவை இது பண்ணிட்டு மகிழினியா அப்படின்ட்டு. நாங்க வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிக்கிறது இல்லை, சரி அதுவா இருக்கட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் ஆமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தூக்கி கொஞ்சிறதா இருக்கட்டும். நேற்று கவர்மெண்ட் இதுலேருந்து ஒரு ஸ்கீம் பண்ணுனா அங்கே போய் மீட் பண்ணப்பையும் சரி, போலீஸ் எல்லாரும் தூக்கி வச்சுக்கிட்டு எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு Reels போட்டுக்கிட்டு அதுவே ரொம்ப நெகிழ்ச்சியான, அது முதல் படத்தில் ஒரு 1.5 வயசு குழந்தைக்கு நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு வெற்றியாக இருக்குது thalaivanthalaivii. குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து போய் பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.
ஸோ ஒரு அழகான ஒரு குழந்தைய வந்து எங்க திரையுலகத்துக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
Thank you, thank you.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.